அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். சிலரது பேச்சு அருவி போல் நன்றாக இருக்கும். சிலரது பேச்சு சற்று திக்கி திக்கி பேசுவார்கள். இப்படி திக்கி திக்கி பேசுவதற்கு எது போன்ற அமைப்பு இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது என்பதை பார்ப்போம். இரண்டுக்கு உடையவன் புதனுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் அமர்ந்து சனி பார்க்க அவனது பேச்சு திக்கி திக்கி பேசுவான். இப்படி திக்கி திக்கி பேசுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. அதில் ஒன்று இது. இதனுடைய விளக்கத்தை சற்று பார்ப்போம். இரண்டுக்கு உடையவன் பேச்சுக்கு உரித்தானவன். அவன் புதனுடன் சேர்ந்து, புதன்தான் பேச்சுக்கே. ஆக அந்த பேச்சு என்ற ஒன்று இந்த இடத்தில் மிக மிக வலிமை பெறுகிறது, மைய கருத்தாக வந்து அமைகிறது. அதுதான் கரு. ஆறாம் இடத்தில் அமர, இது இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொன்னாலும் லக்கணத்திற்கு இது ஆறாம் இடம். எனவே அந்த லக்கண அமைப்பு பேசித்தான் தீர வேண்டும். இந்த இடத்தில்தான் இப்படி பேசுவதா அப்படி பேசுவதா? லக்கண அமைப்புக்கு உண்டான ஆறாம் இடத்து பலனை சொல்வதா, அல்லது இரண்டாம் இடத்திற்கு இந்த ஆறாம் இடம் ஐந்தாம் இடம் திரிகோணம் நல்லது, இந்த பலனை எடுத்துக்கொள்வதா? இந்த சந்தேகத்திற்கு முடிவு கட்டுகிறது சனி. சனி பார்க்க, சனி பார்த்தால் தீமை மட்டும்தான் செய்யுமா? ஆ, அல்ல. அவனுடைய சுபாவங்களில் பல உண்டு. அதில் ஒன்று மந்தன். ராசி கட்டத்தை சுற்றி வர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்வான் சனி. வேறு எந்த கிரகங்களும் அத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளாது. அவனுக்கு சாஸ்திரத்திலே கொடுத்த ஒரு பெயர் மந்தன். இது பேச்சுக்கு உடைய ஒரு இடம், பேச்சுக்குரிய புதன் சேர்ந்த ஒரு இடம். மந்தன் பார்க்கிறான். எனவே இந்த ஐந்தாம் இடம் என்ற காரணத்தினால் பேச்சு வரும் என்று சொன்னாலும் திக்கி திக்கி பேசுவான். ஒருவேளை அந்த இரண்டு கூடையவன் புதனுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் அமர்ந்து சனி பார்க்காமல் குரு பார்த்திருந்தால் அவன் பேச்சு திருக்குறளைப் போல் இருக்கும். சுருக்கமாக அர்த்தத்தோடு பேசுவார். சுக்கிரன் பார்த்தால் மயக்கும் வார்த்தைகளை பேசுவார். புதன் பார்த்தால் புள்ளி விவரங்களை கொடுப்பார். அன்பர்களே, இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள். பார்வைக்கும் பலன் உண்டு, பார்வைக்கு பெரும் பலனே உண்டு. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எவ்வளவோ கஷ்டப்பட்டீர்கள், உங்கள் முழு திறமையும் காட்டினீர்கள். ஆனால் உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படவில்லை இன்று. சற்று கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்களது பேச்சாகட்டும் அணுகுமுறையாகட்டும் அடுத்தவர்களை கவருகின்ற வகையில் இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சு வெற்றியை கொடுக்கும். இன்று உங்கள் பேச்சு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களது முயற்சியாகட்டும் செயலாகட்டும் பேச்சாகட்டும் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த பலனை தராது போவதாக காட்டுகிறது. கூடுதல் கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது பேச்சு செயல் இருக்கிறது. இன்றைய பலனில் உங்களுக்கு அக்கறை இல்லை, அது தேவையும் இல்லை உங்களை பொறுத்த மட்டில். நாளைய தினம் எப்படி இருக்கும் அதில் முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்தும் நாள் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, எந்த செயலை செய்தாலும் அந்த செயலில் உங்களுக்கு லாபம் உண்டு. நீங்கள் சாதாரணமாக செய்த செயல் கூட பெரும் நன்மையை, லாபத்தை கொடுக்கும். நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, பணத்தை மட்டும் பாராமல் பணத்தை மட்டும் பாராமல் ஒரு லட்சிய நோக்கோடு இன்றைய தினம் ஒரு அற்புதமான வேலையை செய்வீர்கள். அந்த செயல் புகழுக்கு உரியது. விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டு நிலைகள் இன்று நீங்கள் அனுபவிக்க இருப்பது. தனுசு ராசி அன்பர்களே, திடீரென்று உதயமானது ஒரு எண்ணம். நேற்று வரை ஒரு செயலை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தீர்கள். இன்று உதயமானது ஒரு புது எண்ணம். அந்த எண்ணப்படி நடந்து செயலில் வெற்றியை காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, தீமையை விலக்குவதிலும் நன்மையை வரவழைப்பதிலும் நீங்கள் ஆற்றும் முயற்சி மாபெரும் வெற்றியை இன்று கொடுக்கும். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் செயலுக்கு தடைகள் வருகின்றன. ஒன்று இரண்டு அல்ல, நிறைய வருகின்றன. என்ன ஆவீர்கள்? அந்த தடைகளை கடக்கும் உத்தியில் வெற்றி பெறுகின்றீர்கள். தடைகளை தகர்த்து எறிந்து உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் பயணமாவீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள்.
மீனராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. உங்களது திறமை தெரிய வேண்டியவர்களுக்கு தெரிய வந்து அதனால் ஒரு புகழ் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.